ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். குடும்பத்தில் தாங்க முடியாத அளவுக்கு பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உங்களை ஆட்டி படைக்குதா? இல்லை வறுமை நம்மளை ஆட்டி படைச்சாலும் நான் எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் எனக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இதுக்கு பரிகாரம் பண்ணணும், அதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என் நிலமை மாறல அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிற இந்த விஷயத்தை பண்ணிவிட்டு குலதெய்வம் கோயிலேருந்து வரும்போது இந்த ஒரு 5 பொருட்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு பாருங்கள். உடனடியாக உங்கள் நிலமை அப்படியே தலைக்கீழாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாறும். இதை என் அனுபவத்தில் எத்தனையோ முறை நான் இதை உணர்ந்திருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியும் இருக்கேன், இதை பற்றி நிறைய வீடியோவும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னொரு பதிவாக கொடுக்கலான்ட்டு தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு எளிமையான ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னா அது நம்ம குலதெய்வம் கோவிலில் தான் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஒரு பெரியவா வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு நான் இதை முழுசாக சொல்கிறேன். பெரியவா இந்தியா முழுமைக்கும் சுற்றுப்பயணம் போயிட்டு எல்லா கோவில்லையும் தங்கி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து கும்பகோணம் வருவாங்க. அப்படி வரும்போது நிறைய மக்கள் பெரியவாவை பார்க்கறதுக்காக வந்துடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மடத்துக்கு வெளியில் ஒருத்தரோட கார் நிற்கும். அந்த காரை விட்டு இறங்குறாரு பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டிருப்பாரு. தட்டில் ஃபுல்லாக நிறைய விலை உயர்ந்த பொருட்கள், அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு, அந்த மாதிரி நிறைய பொருட்கள். அப்போ ரொம்ப சின்ன லெவலில் இருக்கவங்களால வாங்க முடியாத நிறைய பொருட்களை தட்டில் தாம்பாளத்தில் எடுத்துக்கிட்டு அப்படியே வருவார். வந்தோடனே வரிசை நிற்கிறத பார்த்து அப்படின்னா தன்னோட அப்படியே வரிசையில் நின்றுப்பார். தன்னோட முறை வந்தோடனே என்ன ஆகும்னா, பெரியவா மட்டும் அந்த தட்டை வச்சுட்டு பெரியவாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப கவலையோடு நிற்பார். பெரியவாவுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ அவர் சொல்ல வரார் அப்படின்ட்டு. என்ன ஆச்சுப்பா, என்ன உன் பிரச்சனை அப்படின்ற மாதிரி பெரியவா கேட்பாங்க. கேட்டவுடனே கேட்டது தான் தாமதம், படபடபடன்னு அப்படியே மனசில் இருக்கிறத கொட்டிடுவார். பெரியவா, நான் வாரத்தில் 7 நாளும் விரதம் இருக்கிறேன். நீங்கள் சஷ்டியில் எடுத்து பஞ்சமி, சதுர்த்தி, பிரதோஷம், ஏகாதேசி நான் இல்லாத விரதமே கிடையாது. அதே மாதிரி நான் போகாத கோயில் கிடையாது, என்னால் முடிஞ்ச செய்யாத திருப்பணி கிடையாது. அப்படி இருந்தும் கூட எனக்கு பெருசாக நிம்மதி இல்லை. எனக்கு கணவன் மனைவிக்குள்ளே அந்த அளவுக்கு பெரிய ஒத்துமை இல்லை. ஏதோ ஒரு சின்ன விஷயத்துலையாவது சண்டை வந்துடுது, அது பெரிய மனஸ்தாபம் ஏற்படுத்துறது. ரெண்டாவது, சொத்து பத்துன்னு ஆண்டாலே இன்னும் ஒரு 4-5 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்டாலே நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் பசங்க ஒன்றும் அந்த அளவுக்கு அதை எடுத்து நடத்துகிற அளவுக்கு ஒன்றும் இதாக இருக்க மாட்டாங்க. ஊதாரியாக செலவு பண்ணுறாங்க, ஒரு பொறுப்பே இருக்க மாட்டுது. அதை கேட்டால் குடும்பத்துக்குள்ள மறுபடியும் பிரச்சனை வருது. ஆனால் எனக்கு இது ஏன்னு தெரியல. நான் கும்பிடாத சாமியே கிடையாது, இருக்காத விரதம் இல்லை. ஏன் எனக்கு ஏன் இந்த நிலமை, இது எனக்கு மாறாதா? இப்போ பணம் இருக்கிறவர் வேறு சில பிரச்சனையை சொல்கிறார். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பணம் இல்லாமல் இந்த சூழ்நிலை இருந்ததுன்னா இன்னும் குடும்பமே கலைபுரமாயிடும் இல்லையா? ஏதோ ஒரு கடனை வாங்கி அந்த கடனை நம்ம கட்ட முடியாமல் இருக்குது. இந்த சூழ்நிலை இருந்தோம்னா வீட்டில் எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். நான் இதை உணர்ந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். பெரியவா அப்படியே அவரை ஏற இறங்க பார்த்துட்டு, சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதை சரியாக மறைக்காமல் என்கிட்ட சொல்லேன் அப்படின்னதும், கேளுங்க பெரியவா, உத்தரவு கொடுத்தா சொல்ல தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். நீ கடைசியாக உன் குலதெய்வம் கோயிலுக்கு போய் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னதும் அவர் சொல்லுவார், மறைக்காமல் சொல்லுவார், நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போதே அப்பா காலத்திலே டவுனுக்கு வந்துட்டோம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுனா அப்பா இருக்கிற வரைக்கும் வருஷத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போயிட்டு இருந்தோம். அப்பா தவறினதுக்கு அப்புறம் நான் வந்து எப்பயாச்சும் அங்கே வேலை இருந்தால் போய் பார்க்குறதுண்டு வரதுண்டு. இப்போ சமீபமாக ஒரு 4-5 வருஷமாக அந்த பக்கம் வேலைக்கே இல்லை போகிறதுக்கு, அதனால் அந்த பக்கமே போகல அப்படின்றத பெரியவா குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை கடவுளையும் நீ வழிபடலாம், தப்பு கிடையாது. ஆனால் உன்னோட குலதெய்வம் அனுமதி இல்லாமல் எந்த கடவுளும் உனக்கு வந்து நல்லதும் பண்ண முடியாது, கெட்டதும் பண்ண முடியாது. உன்னோட நல்ல நேரத்தை இன்னும் அதிகமாக நல்ல நேரம் ஆக்கிறதும், கெட்ட நேரத்தை உனக்கு குறைச்சி கொடுக்குற சக்தி இந்த உலகத்தில் ஒரு கடவுளுக்கு உண்டுன்னா அதுக்கான அத்தாரிட்டி, இப்படியே சொல்லுவாங்க அத்தாரிட்டி யார் வந்து இதுக்கான சரியாக செய்யக்கூடிய நபர்னா குலதெய்வம் தான். அதனால் உன் குலதெய்வம் கோயிலுக்கு போ, மற்றதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் பின்னாடி சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, வேறு வேறு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதை நான் இங்கே சேர்த்தே உங்களுக்கு நான் கொடுத்துறேன். முதல்ல நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு, அது உங்கள் குலதெய்வம் வந்து சின்னதாக செங்கல் வச்சு வழிபடுற கடவுளாக இருந்தால் கூட அதுக்கு சக்தி அதிகம். ஒரு மனிதனோட ஆயுள் முடிய போகுது அப்படின்னா முத நாளே யமதர்மராஜன் போய் அந்த குலதெய்வத்துக்கிட்ட இந்த மாதிரி உன் சந்ததியிலேருந்து வந்த இந்த நபரோட ஆயுள் முடியுது, உத்தரவு கொடுத்தினா ஆயுளை முடிச்சிக்கலாம் அப்படின்னு கேட்பாராம். குலதெய்வம் நம்மளோட அந்த நலனை கருதி, இல்லை இன்னும் ஒரு 5 வருஷம் உனக்கு ஆயுள் அதிகப்படுத்து, இல்லை இன்னும் ஒரு 20 வருஷம் அதிகப்படுத்து அப்படின்னு சொன்னால் வேறு வழியே இல்லாமல் அதை செஞ்சு தான் ஆகணுமா. ஏன்னா நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்னாலும், இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிவபெருமான்கிட்ட போய் நிற்கிறோம், இல்லை விஷ்ணுக்கிட்ட போய் நிற்கிறோம் அப்படின்னா, நமக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து 10வது ஆளாக நிற்கிறோம் அப்படின்னா, நமக்கு முன்னாடி முதல் ஆளாக நம்ம என்ன கோரிக்கைக்காக வந்திருக்கோமோ அந்த கோரிக்கையை நீங்கள் நடத்தி வைக்கணும்னு சொல்லி கட்டாயம் பண்ணி தரணும்னு சொல்லி இறைவன்கிட்ட போய் நம்மளோட முன்னோர்கள் ஆன்மா நிற்கும். அந்த முன்னோர்களோட ஆன்மா தான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் ரொம்ப சின்ன தெய்வமாக இருக்கலாம், அது வந்து ரொம்ப சின்ன தெய்வமாக இருந்தாலும் அதோட சக்தி அளவிட முடியாதுன்னு பெரியவா சொல்லுவாங்க. ஒரு விவசாயி வருவார், வந்தவொடனே எனக்கு விவசாயமே நடக்க மாட்டேது, கடன் மேலே கடன் வாங்குறேன், ரொம்ப தொல்லையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. உங்களை பார்த்து ஒரு எனக்கு தீர்வு கேட்டு போகலான்னு வந்தேன்னதும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் எவ்வளோ நாளாச்சுன்னு இதே கேள்வி தான் அவர்கிட்டையும் கேட்பாங்க. அவர் உடனே அப்பா காலத்தில் போனது போகல அப்படின்னு, நீ குலதெய்வம் கோயில் போய் பார்த்துட்டு அப்புறம் வா அப்படின்னுவாங்க. போய் பார்த்தா அது ஒரு அம்மன் கோவில், ரொம்ப சிதிலமடைஞ்சு சின்ன கோவில். போய் அந்த சிலையில் ஒட்டடை கிட்டெல்லாம் படிஞ்சிருக்கும். சுத்தம் பண்ணிவிட்டு இவர் என்ன பண்ணுவார், நல்லா தண்ணியை ஊற்றி அபிஷேகம் மாதிரி நல்லா சிலையை கழுவி அழகாக பொட்டுலாம் வச்சு இவர் கொண்டு போயிருக்கிற கொஞ்சமாக பூவில் அலங்காரம் பண்ணி ஒரு நல்ல பெரிய அகல் விளக்கில் எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வருவார். தொடர்ந்து ஒரு 2-3 நாள் பண்ணுவார். ஒரு சில தினங்கள்லேயே அவரோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும். பெரியவா அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போயிருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்லுவார். அப்போ பெரியவா சொல்லுவாங்க, உன் குலதெய்வம் சன்னதியில் விளக்கு எரிய எரிய அந்த வெளிச்சமானது உன் வாழ்க்கையில் ரொம்ப பிரகாசமாக மாறிடும். அதனால் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்த காலத்தில், இப்போ பார்க்குறதே இல்லை, நேரமே கிடையாது. ரெண்டாவது வந்து அதுக்கான இதுவும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ கஷ்டம்னாலும் பக்கத்தில் இருக்க யாராவது ஒரு பிரபலமாக ஜோதிடம் பார்க்குறவங்ககிட்ட தான் போகணுன்னு இல்லை. ரொம்ப எளிமையாக பரிகாரம் சொல்கிற எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்கள நாடுங்க, நல்லா கிடைக்கும். எனக்கு ஜாதகம் அனுப்பினாலும் தயவு செஞ்சு என்னால் பார்க்க நேரம் இல்லை, மன்னிச்சிருங்க. நான் இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, பார்க்குறப்ப நான் வந்து நிறைய தோஷங்கள் இருக்கிற நிறைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவில், ஏதாவது முக்கியமாக உங்கள் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தொடர்ந்து ஒரு 9 நாள் என்ன பண்ண சொல்லணும்னா, அந்த கோவிலோட சுற்று பிரகாரம், கோயில் உள்ளேயும் சரி வெளியும் சரி, விளக்கமாறு எடுத்துகிட்டு போயிட்டு சுத்தமாக கூட்டி க்ளீன் பண்ணி கொடுங்க. அது காலையிலேயோ இல்லை மத்தியானமோ இல்லை சாயந்தரமோ உங்களுக்கு எந்த நேரம் தோதுபடுமோ, ஆனால் தொடர்ந்து 9 நாள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். எத்தனையோ மீள முடியாத பிரச்சனையெல்லாம் முடிவு கொண்டு வந்திருக்கு. இது ஏன் அப்படின்னா, இந்த இருக்கிற பணியிலேயே ஆலய தூய்மை அப்படிங்கிற பணிக்கு தான் புண்ணியம் அதிகம். இங்கே ஒரு கோவில் கட்டுனா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதில் முக்கால்வாசி புண்ணியம் வந்து ஆலயத்தை தூய்மைப்படுத்துறதுலேயே கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்படி பண்ணும்போது ஒரு ஒரு நாள் கணக்கு பண்ணி 9 நாள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த நவகிரகத்தால் இந்த இப்போ நமக்கு கோச்சாரத்தில் மாறும் இல்லையா, இப்போ சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, இந்த மாதிரி பயிற்சினால் சில இடையூறுகள் வரும். இதெல்லாம் உண்மைதான், இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்கு ரொம்ப எளிமையாக மந்திரங்கள் வழிபாடுகள்லாம் இருக்குது, ரொம்ப எளிமையான தானங்கள் இருக்குது, தர்மங்கள் இருக்குது, சில இறைப்பணிகள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான பணி, நம்மளால் வந்து ரொம்ப மந்திரம் வழிபாடெல்லாம் பண்ண முடியாதவங்க கூட இதை ஈஸியாக பண்ணிட முடியும். அதை சுத்தம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 9 நாள் நீங்கள் செய்கிறது சில ஆண்டுகள் வந்து உங்களோட அந்த தாக்கத்தை தடுத்து நிறுத்த முடியும். அந்த கெடுபலனை அப்படியே தடுத்து நிறுத்தும். இது வேணால் முயற்சி வேணால் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நான் சொல்கிற ஏதோ ஒரு வீடியோக்காக சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னு சில பேர் நான் நினைக்கலாம் இல்லையா? வேணும்னா செஞ்சு பாருங்கள், ஒரு 2 நாள் செஞ்சு பாருங்கள். ஏதோ ஒரு நடக்காத ஒரு விஷயம் இருக்கும், இறைவன்ட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் செஞ்சு பாருங்கள். 3வது நாள் நீங்களே இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு நடந்துச்சு அப்படின்ட்டு. அது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயில் போனீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலை நான் கூட்டி தரேன், சுத்தமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவிலில் கேளுங்க, கொடுப்பாங்க. ஒட்டடை இருக்கும், அதெல்லாம் அடித்து சுத்தம் பண்ணி பாருங்கள். என்ன கஷ்டத்துக்கு போகிறீங்களோ அதை நீங்கள் வந்து சில தினங்கள்லேயே தீர்ந்துடும். நீங்கள் முக்கியமாக குலதெய்வம் கோயில் போகும்போது என்ன கொண்டுட்டு போகணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயோ நெய்யோ வாங்கி கொடுங்க. அதே மாதிரி வெல்லம் வாங்கி கொடுங்க. வெல்லம் வந்து ரொம்ப எந்த தெய்வத்துக்கும் வாங்கி கொடுக்கலாம். நான் சொன்ன எல்லா பொருளுமே எந்த தெய்வத்துக்கும் பயன்படுத்தலாம். குலதெய்வத்துக்கு தான் இல்லை, குலதெய்வத்துக்கு பண்ணும்போது நம்மள மேலே இன்னும் அதிகப்படியான அன்பு கிடைக்கும். பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலேருந்து சில பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வரணும். ஏன்னா நம்ம இருக்கிற சூழ்நிலை தான் நம்மளோட மனநிலையையும் நம்மளோட வாழ்க்கை முறையும் மாற்றுது. இதை பெரியவா ஒரு இடத்துல குறிப்பிட்டே சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து கோவிலேருந்து கொண்டு வர பொருட்கள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் இப்போ சொல்ல போகிறோம். முதல்ல குலதெய்வம் கோயிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் கொண்டு வந்துருங்க. மண் கொண்டு வர முடியாத தெய்வமாக இருந்தால் அடுத்தடுத்து சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்க. இந்த மண்ணுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, இந்த குலதெய்வம் காலடிப்பட்ட மண்.
இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இருந்தும் இருக்குது. அதை கொண்டு வந்து நல்லா ஒரு மஞ்சள் துணியிலையோ இல்லை சிவப்பு துணியிலையோ கொட்டி உங்களோட வீட்டு நிலை அருகால் உள்ளே வரும்போது அருகால் இருக்கலாம், அதுக்கு பின்பக்கம் கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா பூஜை ரூமில் வச்சுக்கலாம்னா தாராளமாக பூஜை ரூமில் முடிச்சா கட்டி வச்சுக்கலாம். என்ன கேட்டால் நிலை அருகால்கிட்ட கட்டுறது ரொம்ப நல்லது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி பொதுவாக இந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்குது. ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. இந்த மாதிரி எனர்ஜி இருக்கான்னு சொல்கிறத விட இந்த மாதிரி நெகட்டிவான எனர்ஜிலாம் இருக்குது. அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வராது. குறிப்பாக கண் திஷ்டி உங்கள் வீட்டுக்கு வேலை செய்யாது. நிறைய பேர் வந்து கல்லடுப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண் திஷ்டி அந்தளவுக்கு வேலை செய்யும். கண்ணால் ஒரு வித காந்த சக்தியை செலுத்தி ஒருத்தரை கட்டுப்படுத்தவே முடியும். இதெல்லாம் உண்மை. இதை வந்து நிறைய பேர் செஞ்சும் காமிச்சிருக்கிறாங்க. இதை பற்றிலாம் பெருசாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் அதை கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்ல தெய்வீக மனம், அந்த தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய ஒரு இடமா மாற்றும். இதனால் உங்களோட பெரிய பெரிய கர்மாலாம் படிப்படியாக குறையும். ரெண்டாவது, நீங்கள் இந்த கூட்டுறீங்கல்ல விளக்கு மாற்ற எடுத்து, இது உங்கள் கர்மாவை படிப்படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரும். இதில் வந்து பெரிய சக்தி வந்து அந்த ஆலய தூய்மைக்கு இருக்குது. அடுத்து ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலிருந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தது. இப்படி வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழத்தை அதே மாதிரி நிலையர்கள் பின்னாடியும் கட்டலாம், இல்லைனா பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை வீட்டில் ரெண்டாக கட் பண்ணி எல்லாருமா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தாராளமாக குடிக்கலாம். கட் பண்ணக்கூடாதுலாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. பெரியவா வந்து ஒரு கோவிலில் கொடுத்த மாலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை ஊறுகாய் போட்டு கொண்டு வந்து வேத பாடசாலையில் படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. அதனால் அதில் கண்டிப்பாக செய்யலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்படி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் சிக்கவே மாட்டீங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் போனீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லி. இந்த எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும் இன்னும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு, ஏன்னா எந்த கனியை நீங்கள் கொண்டுட்டு போகலனாலும் ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வந்து கோயில் கொண்டுட்டு போயிட்டு அது அம்மனாக இருந்தால் அம்மன், உங்கள் குலதெய்வம் என்னவோ, எனக்கு அம்மன், அதனால நான் அம்மன் சொல்லிட்டேன், அந்த காலடியில் வச்சு திரும்ப வாங்கிட்டு வரும்போது அந்த அந்த சக்தி அப்படியே உள்ளே கிரகிச்சிக்கக்கூடிய ஒரு பழம். அது அப்படியே உங்கள் வீட்டில் நிரப்பி வச்சுருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது பொருள் என்ன கொண்டுட்டு வரணும் அங்கேருந்து அப்படின்னா, உங்கள் தெய்வத்துக்கு வந்து சந்தன காப்பு பயன்படுத்துவாங்க இல்லையா, சந்தன காப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி பயன்படுத்துகிற வழக்கம் இருந்ததுன்னா அந்த சந்தனத்தை கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் பூஜை அறையில் தினமும் நீங்கள் வெளியே போகும்போது வச்சுக்கிட்டு நெத்தியில் வச்சுட்டு போகலாம். நெத்தியில் வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போகிற காரியம் வெற்றி அடையும். அதில் என்ன அப்படின்னா, உங்களை வந்து ஒரு வித பாசிட்டிவான எனர்ஜி உங்கள் உடம்புல பரவியே இருக்கும். எந்த சூழ்நிலையும் எதிர்த்து போராடக்கூடிய மனநிலையை உங்களுக்கு கொடுக்கும். இதில் வந்து நீங்கள் மாற்று கருத்தே வேணால், நீங்கள் வேணும்னா சோதனை கூட பண்ணி பார்க்கலாம்.
நாலாவது என்ன அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் கோவிலில் தீ மிதிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா தீ மிதிச்சதுக்கப்புறம் சாம்பல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பலை கொண்டு வந்து நீங்கள் விபூதியாக பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அடிக்கடி சண்டை சச்சரவு வர குடும்பமாக இருந்தாலும் சரி, ஏதோ மன உளைச்சல் வர குடும்பமாக இருந்தாலும் சரி, மனதளவில் பாதிக்கப்படுற எந்த விஷயமும் உங்கள் குடும்பத்தை அண்டவே அண்டாது. நீங்கள் இதையும் சோதனையாக பண்ணி பாருங்கள். 100% இது எல்லாருக்கும் ரிசல்ட்டு கொடுக்கும். ஒருத்தருக்கு கூட கொடுக்காம போகாது. கடைசியாக பெண்களை பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் வந்து கடைபிடிக்கிறதால நம்ம வறுமை இதெல்லாம் வந்து நமக்கு வராது. ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம சாஸ்திரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தில் கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல்ல பார்த்திங்க அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் கோயில் எந்த தெய்வமாக இருந்தாலும் முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை கொண்டுட்டு போயிட்டு அது கூடிய தாலி கயிறு, குங்குமம் இதெல்லாம் வச்சு குலதெய்வம் காலடியில் வைக்க சொல்லி அதை வாங்கிட்டு வந்தால் அந்த தாலி கயிறு மாற்றுவாங்க பார்த்தீங்களா. ஆடி மாதம் ஆடி 18க்கு மாற்றுவாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நாள் அதுக்கேற்ற மாதிரி அந்த மாத்திரை கயிறு வந்து இந்த தாலி கயிறை மாற்றிக்கிறது நல்லது. இது வந்து கணவனோட ஆயுளும் சரி, ஆரோக்கியத்துக்கும் உங்களோட ஆயுள் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் இருக்குல்ல, இதை கொஞ்சமாவது நான் வேலைக்கு போகிறேன் சார், மஞ்சள் அப்படியே ஒரு மாதிரி தெரியும் அதனால் பயன்படுத்த மாட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. அந்த மஞ்சள் பயன்படுத்துறதால என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அப்படி அந்த மங்களகரமான மஞ்சள் அது வந்து குருவுக்கு உகந்தது. இதை நீங்கள் வந்து பெண்கள் பயன்படுத்தும் போதும் தாலி கயிறில் பயன்படுத்தும் போதும் அந்த வீட்டில் எப்பவுமே லக்ஷ்மியோட வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்சது எந்த முகத்தை வந்து லக்ஷ்மி தேவி வந்து ஏறெடுத்து பார்ப்பாங்க, எந்த மாதிரி முகத்தை வந்து அவங்க விரும்புவாங்க, எந்த மாதிரி பெண்களை அவங்க விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லுவாங்க. அதில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்கிற முகம், அது என்ன மங்களகரமாக, அதுக்காக தனியாக பியூட்டி பார்லர் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. அது வந்து மஞ்சள் வந்து முகத்துக்கு போடணும். அதே மாதிரி மஞ்சள் தாலி கயிறுக்கு பயன்படுத்துகிற பெண்கள் குடியிருக்கிற வீட்டில் தங்கறதுக்கு மகாலட்சுமி ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அது மட்டும் இல்லை, பின்னாடி பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான ஜோதிட ரீதியான பலனை கொடுக்கும் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக வந்து முகம் வசீகரமானது. இந்த முகத்துக்குரிய கிரகம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதுக்கடுத்து வந்து இந்த முகத்தில் பூசுகிற மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் வந்து குருவுக்கு வந்தது. இது ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. இது என்ன பண்ணால் வறுமையிலிருந்தும் நம்ம பண கஷ்டத்துலேருந்தும் உடனே மீட்டு கொண்டு வரும். மேலே சொன்ன பொருட்கள்லாம் கொண்டு வருதோ கொண்டு வரலையோ அது வந்து அடுத்த பட்சம். உங்கள் குலதெய்வம் கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்கள் குலதெய்வம் எல்லாத்தையும் கொண்டு வரும். மேலே சொன்ன பொருட்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ இல்லையோ, உங்கள் குலதெய்வத்துக்கு 100% இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்ன, இப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க, உடனே மாறணும் எனக்கு அப்படின்னா காலையில் எழுந்தவுடனே என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் பேரை ஒரு 11 முறை நீங்கள் குளிக்கிறீங்க, குளிக்கலை, நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிடல, அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி நீ வந்து எங்கள் கூட இரு, எங்களை வந்து காப்பாற்றுன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 11 முறை இந்த பேரை சொல்லி ஒரு 11 நாளை கடந்தாலே, நான் சொல்கிறேன் பாருங்களேன், இன்றைக்கி ஒரு திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இதை சொல்ல ஆரம்பிக்கிறீங்க, ஒரு 11 நாள் அப்படிங்கிறது எப்போ முடியும்னா ஒரு வியாழக்கிழமை முடியுதுன்னு வச்சுப்போம், தோராயமாக அப்படி முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வியாழக்கிழமைக்கு அடுத்த நாள்லேருந்து உங்களை அறியாமல் உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்ல விஷயமா நடக்க ஆரம்பிக்கும். அதனால் லைஃப் ஃபுல்லாகவே காலைல எந்திரிக்கும் போது உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி நீ வந்து எங்கள் கூட இருக்கணும், எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி பாருங்கள். நல்ல மாற்றம் 100% கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு வேணாம். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த ரிசல்ட் கிடைக்காம போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜோதிடம் பொதுவாக சிலருக்கு சில பரிகாரங்கள் ஒத்துக்கும், ஒத்துக்காது. ஆனால் எல்லாருக்கும் குலதெய்வம் கோயிலில் பண்ணுற பரிகாரம் 100% சரியாக நடக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.